வாத்தியார் வேங்கடகிருஷ்ணன் 100வது பிறந்த நாளை முன்னிட்டு ஒய்.எம்.சி.ஏ.கூடைப்பந்தாட்ட அமைப்பு சார்பாக கூடைப்பந்தாட்ட விளையாட்டில் சாதித்த வீர வீராங்கனைகளுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. கோவை மாவட்ட கூடைப்பந்தாட்ட விளையாட்டின் முதல் பயிற்சியாளரும் கூடைப்பந்தாட்ட வீரர்களால் வாத்தியார் என அழைக்கப்படும் வேங்கடகிருஷ்ணன் வாத்தியாரின் 100வது பிறந்தநாள் விழா மற்றும் கோவை மாவட்ட ஒய்.எம்.சி.ஏ அமைப்பின் 63வது கோடைக்கால கூடைப்பந்தாட்ட பயிற்சி விழாவின் நிறைவு விழா ஒய்.எம்.சி.ஏ மைதானத்தில் நடைபெற்றது. ஒய்.எம்.சி.ஏ தலைவர் ஜெயக்குமார் டேவிட் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கோவை மாவட்ட கூடைப்பந்தாட்ட சங்க தலைவர் செல்வராஜ் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இதில் சிறப்பு விருந்தினர்களாக முன்னாள் யூத் இந்திய அணியின் கேப்டன் கபில்ராஜ் மின்ஹாஸ், ஆர்த்தோவன் மருத்துவமனையின் நிர்வாக இயக்குநர் மருத்துவர் டேவிட் வீராஜன் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் வாதியார் வேங்கடகிருஷ்ணன் அவர்களிடம் பயிற்சி பெற்ற வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். நிகழ்வின் ஒரு பகுதியாக கடந்த 1958ஆம் ஆண்டு முதல் தற்போது வரை கூடைப்பந்தாட்ட விளையாட்டில் சாதித்த மாவட்ட, மாநில மற்றும் தேசிய அளவில் தேர்வு பெற்ற வீர வீராங்கனைகளும் இந்திய அணியில் விளையாடியவர்களும் கௌரவிக்கப்பட்டனர். விழாவில் ஒய்.எம்.சி.ஏ.கூடைப்பந்தாட்ட அமைப்பின் மூலம் பயிற்சி பெற்று மாவட்ட மற்றும் மாநில அளவில் பங்கு கொண்டு விளையாடிய வீரர் வீராங்கனைகள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்களது அணிகளின் நிகழ்வை நடத்தினர்.
ஜெயக்குமார் ஒய்எம்சியோடைய பிரசிடெண்ட்டாக இருக்கேன்.
Mr. Senthileswaran.
என்னுடைய பக்கத்தில் இருக்கிறது என்னுடைய சீஃப் கோச் மிஸ்டர் சிரில். கிட்டத்தட்ட ஒரு 47 வருஷமாக அவர் தொடர்ந்து வந்து எங்களுடைய இதில் வந்து கோச்சாக இருக்கார். இப்போ இந்த வருஷம் நாங்கள் 63வது வருஷம் கோச்சிங் கேம் வந்து ரொம்ப சிறப்பாக நாங்கள் வந்து நடத்திருக்கோம். இதில் கிட்டத்தட்ட நாங்கள் கலந்துக்கிட்ட ஒரு 40-45 வருஷமாக தொடர்ந்து யார் யாரெல்லாம் விளையாடுருக்காங்களோ கிட்டத்தட்ட ஒரு 168 பேர் நாங்கள் வந்து கூப்பிட்டு எல்லாரையும் நாங்கள் வந்து கௌரவப்படுத்தியிருக்கோம். வருஷம் வருஷம் ஒரு 140 பிளேயர்ஸும் எங்களுடைய ஒய்எம்சி சார்பில் நாங்கள் வந்து உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். அந்த வாய்ப்பு அதுக்கு வந்து சிறிலு அது கூட சேர்ந்த மற்ற எல்லா கோச்சஸும் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காங்க. அதனால் இது இது தொடர்ந்து எப்பவும் வந்து ஒய்எம்சியில் இதுவும் கண்டிப்பாக நான் இது வந்து நடக்கும். நாங்கள் எங்களுடைய இது ஸ்போர்ட்ஸுக்கு தான் மிக முக்கியத்துவத்தை தவிர, அதனால தான் இவ்வளோ இந்த மழை நேரத்துலையும் இதை நாங்கள் பொருட்படுத்தாமல் அழகாக நாங்கள் வந்து செய்திருக்கோம். நீங்கள் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்க. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.